4 கட்ட தேர்தல் முடிந்துவிட்டது. இப்போது 5வது கட்டமாக தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்தியா கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் இன்று ஒரு மாபெரும் தேர்தல் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என்பதை ஒருமித்த குரலில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? 10 ஆண்டு காலத்தில் நாங்கள் மக்களுக்கு, ஒவ்வொரு மாநில மக்களுக்கும் நாங்கள் இந்தந்த சாதனைகளை, இந்தந்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று கூறினார்களா என்றால் இல்லை. அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை இதுவரை கூறவில்லை. ஆனால் மோடி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சென்றால் அங்கு இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை கேள்வி கேட்டுவிட்டு அப்புறம் அப்படியே புறப்பட்டு வந்துடுறாரு. அவ்வளவுதான் ஒழிய அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் எந்த விதமான மக்களுக்கான திட்டங்களோ இல்லை இதுவரை நாங்கள் செஞ்சோம் அதனால எனக்கு ஓட்டு போடுங்களோ அப்படிங்கிற வேண்டுகோளோ இல்லை என்பதை நமக்கு எல்லாமே தெரியும். நம்மளாம் கவனிச்சுட்டு இருக்கோம். மோடி இப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. முதல் கட்ட தேர்தலை அடக்கி வாசிச்சாரு. அது தமிழ்நாட்டில் ஒரு 102, தமிழ்நாடு உட்பட 102 தொகுதிகளுக்கு நடைபெற்றது. அதனால கொஞ்சம் அடக்கி வாசிச்சது. ரெண்டாவது கட்டத்தில் ஆரம்பிச்சார் அவரு, இடையில கொஞ்சம் பதுங்கினாரு. மறுபடியும் அஞ்சாவது கட்டத்தில் வேகமாக கையில் எடுத்திருக்காரு. என்ன பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காருன்னா, இறுதியாக மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு விட்டார் பிரதமர் மோடி. அவரை காப்பாற்ற விஷமத்தனமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்து மத பிரிவு மக்கள் பிரிவு சதவீதம் குறைந்து விட்டதாம், முஸ்லிம்களின் எண்ணிக்கை உயர்ந்து விட்டது. இதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறார் என்றால், பாஜகவுக்கு வாக்களிங்கள் என்றா அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். இவங்க தயார் பண்ண ஒரு அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகையில் மத சிறுபான்மையினருடைய பங்கு, நாடு தழுவிய பகுப்பாய்வு, 1950லேருந்து 2015 வரைக்கும் இந்த அறிக்கைக்கு பெயர். இந்த அறிக்கைக்கு பெயரை 1950 to 2015. பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினரான சாமிகா ரவி என்பவர் இந்த அறிக்கையை தயாரித்துள்ளார். இதனை பாஜக செய்தி தொடர்பாளர் சுதான்சு திரிவேதி வெளியிட்டுவிட்டு என்ன சொல்கிறார் தெரியுமா? முஸ்லிம் எண்ணிக்கை வேகமாக அதிகரிப்பது கவலை அளிக்கும் வகையில் உள்ளது.
காங்கிரசின் மதசார்பு என்ற மறைப்பை பயன்படுத்தி ஊடுருவல் மற்றும் மதசார்பை மூலம் அவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார் ஒன்றிய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர். நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மதத்தின் எண்ணிக்கை மட்டும் அதிகரித்து வரும் விதத்தில் சட்டவிரோத ஊடுருவல் மற்றும் மத மாற்றத்தால் ஏற்பட்ட அதிகரிப்பு எவ்வளவு என்று கேட்டிருக்கிறார். அவருடைய பங்குக்கு அவர் கேட்டிருக்காரு. பிரதமரின் பொருளாதார ஆய்வுக்குழுவின் ஆய்வறிக்கையும் இவர்கள் இருவருடைய பேட்டிகளையும் ஊடகங்களில் பெரிய அளவில் வரவழைச்சிருக்காங்க. இதன் நோக்கம் என்ன? இந்துக்கள் தொகை மிகவும் குறைஞ்சிருச்சு, இஸ்லாமிய தொகை அதிகமாகிவிட்டது. அதனால பாஜகவுக்கு வாக்களிங்கள் என்று கதறுகிறது பாஜக. தோல்வியின் உச்சியில இருக்கு பாஜக. அதிலிருந்து தப்பிக்க ஏதாவது கிடைக்குமா என்று பார்க்குது பாஜக. அதற்காக இது போன்ற போலித்தனமான புள்ளி விவரங்களை இந்த தேர்தல் நேரத்தில் வெளியிட்டு ஒரு குழப்பத்தை நாட்டு மக்களிடத்துல ஏற்படுத்திட்டு வருது, ஒரு பிரிவினையை ஏற்படுத்திட்டு வருது. மத ரீதியாக நாட்டையும் நாட்டு மக்களையும் பிளவுபடுத்துவதற்கான முயற்சி தான் இது. இது போன்ற செய்திகளாகும். நாம் நேரடியாக கேட்கும் கேள்வி என்னன்னா, இந்துக்களுக்காக கண்ணீர் விடும் நீங்கள் இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்துக்களுக்கு செய்தது என்ன என்பதுதான். இந்துக்களுக்காக விலைவாசி குறைக்கப்பட்டதா? இந்துக்களுக்காக பெட்ரோல் விலையை குறைச்சிங்களா? இந்துக்களுக்காக டீசல் விலையை குறைச்சிங்களா? இந்து விவசாயிகளின் வருமானம் 2 மடங்கு ஆனதா? 10 ஆண்டு காலத்தில் 20 கோடி இந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்களா? வருஷத்துக்கு 2 கோடின்னு சொன்னீங்களா வேலை வாய்ப்பு? 10 வருஷம்னா 20 கோடி. அதில் நீங்கள் வேற யாருக்கும் கொடுக்க வேண்டாங்க, இந்துக்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. இந்து இளைஞர்கள் எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. வட மாநிலங்களில் கூட, தமிழ்நாட்டுக்கு கூட வேண்டாங்க, தென்னிந்தியாவுக்கு வேண்டாம், வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்து இளைஞர்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்களா? அவங்களாம் வேலை இல்லாமல் இங்கே இருக்காங்க, வேலை இல்லாமல் தென்னிந்தியாவுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. தினந்தோறும் ரயிலிருந்து வட மாநிலங்களிலிருந்து ரயிலிருந்து வந்து இறங்கக்கூடிய இளைஞர்கள் எண்ணிக்கை எவ்வளோங்கிறது தெரியும். இங்கே லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாட்டில் வட இந்திய சகோதரர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கரூர்லேருந்து கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், தமிழ்நாட்டின் சென்னை தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் அவர்களுக்கு தெரிந்த வேலைகளை செய்து கொண்டு நல்லா நல்லா இருக்காங்க. அப்பப்போ ஊருக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்கே வேலைவாய்ப்பு குறைஞ்சது அப்படிங்கிறதான் நம்ம கேள்வி. கல்வி விஷயத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, இந்து மாணவர்களின் கல்வி கடன் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டதாம்.
கோடிக்கான இந்துக்களுக்கு இலவசமா வீடு கொடுத்துட்டீங்களா? என்ன நம்பியை இந்துக்களுக்காக செய்தீர்கள்? ஒண்ணுமே செய்யல. நீ இந்து இந்துன்னு கத்தல என்ன இருக்கு? கேட்டா நாங்க ராமர் கோயில் கட்டணும் அப்படிங்கிற மட்டும் மோடி சங் பரிவாரெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால என்ன நன்மை? யாருக்கு என்ன நன்மை? ராமருக்கு அது பிடிக்கல. ராமர் உங்களை எப்பயோ கைவிட்டார், அதுதான் உண்மை. பாஜக ஆட்சி அதானிக்கும் அம்பானிக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 25லிருந்து 50 தொழில் அதிபர்களுக்கு மட்டுமே நன்மை செய்த ஆட்சி என்பதை இன்று இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் உணர்ந்துட்டாங்க. இது இன்று படித்தவர்கள் மத்தியில் மட்டுமல்ல, கிராமப்புற மக்கள் மத்தியிலும் போய் சேர்ந்த தகவலாக இருக்கிறது. இதற்கு பாஜக தலைமையால் பதில் சொல்ல முடியல. உடனே இந்து முஸ்லீம்னு பேச தொடங்கிட்டாங்க. பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்ட மக்களது இடஒதுக்கீட்டை எடுத்து சிறுபான்மையினருக்கு கொடுத்து விட போகிறார்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார் பிரதமர் மோடி. அதுக்குத்தான் இப்போது இந்த பொய்யான ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட வைத்துள்ளார்கள். இது மாபெரும் பொய்ங்க. இந்த புள்ளி விவரம் நம்ப வேண்டாம். சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீட்டை தூக்கி கொடுத்து வருவார்கள் என்று சொல்லும் மோடி தனது 10 ஆண்டு காலத்தில் பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீட்டை முழுமையாக கொடுத்துட்டாரா? பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டை முழுமையாக கொடுத்துட்டாரா? அங்க கலவரம் தானே செஞ்சீங்க, அவங்களெல்லாம் வெளியேற்ற தானே நீங்க முயற்சி பண்ணீங்க அந்த மலைப்பகுதியிலிருந்து. இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நிதியை முழுமையாக கொடுத்து விட்டாரா? இதை எதையும் ஒழுங்காக செய்யாத மோடி இப்போது தேர்தல் நேரத்தில் வந்து ஊர் ஊருக்கு போய் மேடைக்கு மேடைக்கு நீலு கண்ணீர் வடிக்கிறார். நம்மளுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிடும் என்பதுதான் சங் பரிவார அமைப்புகள் காலங்காலமாக கிளப்பி வரும் ஒரு வதந்தி, ஒரு பீதியாகும். அதை தான் பாஜக இப்ப தேர்தலில் பயன்படுத்துகிறது. இந்தியாவின் குடும்ப பாட்டு முறையை இஸ்லாமியர்கள் கடைபிடிப்பதில்லை என்பது இவர்களுடைய குற்றச்சாட்டு. குடும்ப கட்டுப்பாடு முறையை கடைபிடித்த காரணத்தினால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் தொகுதி இழப்பு முதல் நிதி இழப்பு வரை சந்திக்கப் போகிறதே. இதற்கு பாஜகவின் பதில் என்ன? இது இரட்டை அளவுகோல் அல்லவா? இஸ்லாமியர்கள் அதிக குழந்தையை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதையும் புள்ளி விவரங்களுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் கனகராஜ் மறுத்து எழுதியிருக்கிறார். ஆண்டுக்காண்டு முஸ்லிம் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதை 1998க்கும் 2021ஆம் ஆண்டுக்கும் இடையிலான புள்ளி விவரங்களை வைத்து அவர் எழுதியிருக்கிறார். தீக்கிரல 11ஆம் தேதி 5வது பக்கத்தில் அவருடைய கட்டுரை வெளிவந்திருக்கு. இதை இவர்களால் மறுக்க முடியுமா? ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவை ஆதாரங்கள் அல்ல, அவதூறு அரசியல் தான் தேவை. தாலியை பறித்து விடுவார்கள், எருமையை பறித்து விடுவார்கள் என்பதைப் போலதான் இது.